வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக இன்றைக்கு சேலம் மாவட்டத்திலே செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னதாக இந்த செய்தியாளர் சந்திப்பிலே எதற்காக இந்த செயல் வீரர்கள் கூட்டம்? உங்களுக்கு வன்னியர் கூட்டமைப்பு தான் இந்த வன்னிய பெருங்குலத்தின் மூன்று முத்தான கோரிக்கைகளுக்காக கடந்த 45 ஆண்டுகளாக தொடர்ந்து சட்ட போராட்டத்தை நிகழ்த்தி அது எல்லாவற்றிலும் வெற்றி கண்டு இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் சில காலம் தொய்வு இருக்கலாமே தவிர, ஆனால் இவர்கள் அனைத்தும் நடைமுறைக்கு வரும். அப்படி என்ன அந்த மூன்று பெரிய கோரிக்கைகள் என்று சொன்னால், 240 தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அறக்கட்டளைகள், எங்களுடைய செல்வந்தர்கள், கல்விமான்கள் திருமண மண்டபமாக, கல்வி நிறுவனங்களாக தமிழகம் முழுவதும் வைத்திருந்த அத்துணை அறக்கட்டளையும் ஒருங்கிணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு 200 லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து நான் வழக்கு தொடுத்து, வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக வழக்கு தொடுத்து அது இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக நாம் நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை முன்னெடுத்து ஜனாதிபதி அவர்களாலே 44வது சட்டமாக கையொப்பமிட்டு அது இந்தியாவிலே இதுதான் முதல், அதை நாங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கான எல்லா முயற்சிகளும் இந்த வன்னியர் கூட்டமைப்பு தான் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அன்றைக்கு சாலை மறியலுக்கு பிறகு அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களோடு ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டு, நான் தான் அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டவன், கலைஞர் அவர்கள் முதல்வர் என்ற முறையிலும் இந்த CN Ramamurthy பொதுச் செயலாளர் என்ற முறையிலும் அதிகாரம் படைத்த பதவியில் இருந்த பொழுது நாங்கள் ஒப்பந்தத்திலே கையெழுத்து போட்டு 108 ஜாதிகளுக்கு 20% ஒதுக்கீடு, அதற்கு அப்புறம் ஒரு 8 ஜாதிகளை சேர்த்து 116 ஜாதிகளான பொழுது எங்களுக்கு ஆரம்பத்திலே கொஞ்சம் அதிகமாக கிடைத்தது. காலப்போக்கிலே குறைந்து போனதனால நாங்கள் வழக்கு தொடுக்கிறோம். கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்திலே அவரை எதிர்த்து தான் அந்த வழக்கு. ஆனால் அப்படி நடைபெற்ற அந்த வழக்கிலே என்ன நடந்தது என்று சொன்னால், அவர் ஆரம்பத்திலே சொன்னார், நான் ஒரு கனி கொடுத்திருக்கிறேன், புளித்தால் மாற்றி தருகின்றேன் என்று சொன்ன பொழுது எங்களுக்கு குறைந்து போய்விட்டதே, அதனாலே நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று வழக்கு தொடுத்தோம். அதன் பிறகு நீதிமன்றம் என்ன சொன்னது என்று சொன்னால், நாங்கள் கேட்டது 15% ஒதுக்கீடு. அன்றைய கவுல் அவர்கள், சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த கவுல் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் 15 நாட்களுக்குள் இவர்களுக்கு கொடுத்தாக வேண்டும் என்று இறுதி ஆணையையே பிறப்பித்தார்.
அன்றைய காலகட்டத்திலே தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டும் கோர்ட்டுக்கு அதுமா அலைந்திருந்த காரணத்தினாலே அது கொஞ்சம் கால தாமதமாகி தள்ளி போனது. ஆனால் இதெல்லாம் 2012 கொடுக்க சொல்லிவிட்டார்கள். அதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னா, இந்த எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்திலே இந்த இறுதி காலம் அப்படிலாம் இல்லை, அது வந்து நாங்கள் திரும்ப நீதிமன்றம் ஏன் இவர்கள் தரமாட்டுகிறார்கள், அப்படி தரவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்தை நாடுங்கள், நாங்கள் உங்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் இந்த ஆட்சியே நாங்கள் இடைநீக்கம் செய்கிறோம், டிஸ்மிஸ் செய்கிறோம் என்று சொல்லி LP Dharmarao என்ற உயர்நீதிமன்ற நீதிபதி எங்களுக்கு சொல்லி பெட்டிஷன்லாம் போட சொன்னார். அதற்கான கண்டெம்ட் போட்ட பிறகு நாங்கள் பிப்ரவரி 2ஆம் தேதி போடுகிறோம். அது வந்து எல்லாருக்கும் போய் நடைமுறை போய் எப்போ வருகிறது என்று சொன்னால் பிப்ரவரி 24ஆம் தேதி வந்து சட்டமன்றம் கூடுகின்றது, அதில் தான் வைக்கிறாங்க. அன்னைக்கு காலையில் வந்து இவர் இறந்து போனதுனால தா பாண்டியன் அவர்கள் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருந்தவர், அதனால வந்து முதல்ல வந்து அவையை தள்ளி வைக்கிறாங்க. 3 மணிக்கு வருது. 3 மணிக்கு வருகின்ற போது இதை எடுக்கிறாங்க, இதை முன்மொழிந்து பேசுகிறார்கள். அப்போ இந்த இடஒதுக்கீடு என்பது பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரையிலிருந்து எல்லாவற்றையும் நான் செய்து வைத்திருந்தேன். அது நல்ல கேக் மாதிரி சுட்டு வைக்கப்பட்டதை அவர்கள் எடுத்து அன்றைக்கு எல்லாருக்கும் வழங்கினார்கள். அதுதான் 10.5%. அது வந்து மொத்தம் 116 ஜாதியை மூன்றாக பிரித்து அப்புறம் வந்து பேக்வேர்டு கமிஷனுடைய தலைவராக இருந்த ஜனார்த்தனம் அவர்கள் தான் அதை கொடுக்கிறாரு. வன்னியர்கள் அதிக பெரும்பான்மையாக இருப்பதனால அம்பாசங்கர் சட்டநாதன் கமிஷனுடைய அடிப்படையிலேயும் அது வந்து வன்னியர்களுக்கு 10.5%. அதற்கடுத்து 93 ஜாதிகள் சீர்மரபினர், அதுக்கப்புறம் கள்ளர், எல்லாருக்கும் சேர்த்து மொத்தம் எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா 93 ஜாதிகளுக்கு எவ்வளோ பேர் கொடுத்துருக்குறாங்க என்று சொன்னால் 7%. எஞ்சி இருக்கின்ற 22 ஜாதி, அதிலெல்லாம் யாருன்னா அம்பலக்காரர்கள், இசைவேளாளர்கள் உள்ளிட்ட அந்த 22 ஜாதிகளுக்கு சேர்த்து வந்து 2.5%. ஸோ அப்போ வந்து மொத்தமே 20 தான். இதை வெளியிலேருந்து எங்கேயும் கொடுக்கல, யாருக்கிட்டேருந்து எடுத்தும் கொடுக்கல, இருப்பதை இப்படி கொடுக்கலான்னு சொல்லிட்டு செய்தார்கள். இந்த 69% இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது அடிப்படையாக இருந்தவர் இவர் தான், ஜனார்த்தனம் அவர்கள் தான். அவருடைய பரிந்துரை, அவர் பேக்வேர்டு கமிஷன் இதுவாக சேர்மனாக இருக்கும்போது நடைபெற்றது. இதைத்தான் தெளிவாக்கி அன்றைக்கு சட்டமன்றத்தில் வச்சு பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்து உடனே தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்க. உடனே இது கடைசி நேரத்தில் இல்லை, 9 ஆண்டு காலம் கால தாமதத்திற்கு அப்புறம்தான் எங்களுக்கு இதை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் அந்த அரசியல்வாதிகளும் பேசுவதில்லை. நாங்கள் பண்ணதை இன்னொருத்தர் வந்து உரிமை கொண்டாடி நாங்கள் தான் பண்ணோம், நாங்கள் பெற்ற பிள்ளைக்கு இன்னொருத்தருங்க பேர் வைக்கிற மாதிரிலாம் நிகழ்வு நடந்தது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
இது இரண்டாவது, இதை நடைமுறைப்படுத்த வேண்டும். இன்றைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க, உடனடியாக செயல்படுத்தலாம், பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை இருந்தால் செய்யலாம்னு சொல்லிட்டாங்க. அது இருக்குது, கொஞ்சம் காலதாமதமாகும். இப்போ நீதிமன்றங்கள் போனாலே தெரியும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. இப்போ வந்து காவேரி பிரச்சனை, பாலாறு பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனைலாம் தீர்ப்பு கொடுத்தாலும் அது காலதாமதமாகி நடைமுறைப்படுத்திருக்கிறார். அது மாதிரி தான் இதுவும். அதற்கு அடுத்தது மூன்றாவதாக நலவாரியம். இப்போ வந்து நரிக்குறவர்களுக்கு நலவாரியம், சீர்மரபினருக்கு நலவாரியம், அந்த மாதிரி 76 நலவாரியம் சமுதாயம் சார்ந்து இருக்கிறது. அந்த மாதிரி வன்னியர்களுக்கு பட்ஜெட்ல நிதிநிலை அறிக்கையில நிதி ஒதுக்கி எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி நாங்க வந்து அந்த வழக்கு போட்டோம். அதுவும் அதே மாதிரி வந்திருக்குது. இன்றைக்கு நடைமுறைப்படுத்த தயாராக இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இந்த அரசு செய்யணும். இந்த அரசு கொஞ்சம் காலதாமதமாகி கொண்டிருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்தி நீதிமன்றம் சொன்னதைத்தான் நம்ம கேட்கிறோம். இப்ப சந்திரசூட் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, உங்களுடைய நியாயத்தை பெறுவதற்கு, நீங்கள் நீதியை நிலைநாட்டுவதற்கு நீதிமன்றத்தை எந்த காலத்திலும் அணுக தயாராக இருங்கள், அச்சம் கொள்ளாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அது மாதிரி நாங்கள் தொடர்ந்து எவ்வளோ இடர்பாடுகள் வந்தாலும் அதுக்காக பண்ணியிருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக இந்த பகுதியில இருந்து வந்தவர் அர்த்தநாரீஸ்வர வர்மா. அவர் வந்து என்னன்னா, ஆதி காலத்துல காங்கிரஸ் பேரியக்கம் நடத்துகின்ற அந்த காலத்துல தான் அவர் பெரிய வீரராக இருந்தார். அவர் என்ன பண்ணார், பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அவர் தமிழகம் முழுவதும் பயணித்து இந்த மக்களுக்காக மேன்மையுற வேண்டும் என்பதற்காக பல வேலைகளை எல்லாம் செஞ்சார். வீரபாரதி என்ற பத்திரிகை நடத்தினார், கைது செய்யப்பட்டார். அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த காலத்துல அவருடைய பத்திரிகை மட்டும் வெளிவரக்கூடாது என்று தடையெல்லாம் செய்தார்கள். அப்பேற்பட்ட அவர் பாரதியாருடைய மறைவுக்கு அங்கே கலந்து கொண்டார்கள் அல்லவா, அதுல வந்து அவர் ஒரு முக்கியஸ்தராக இருந்தார். ஸோ அவர் வந்து இப்படிப்பட்டவருக்கு நாங்க வந்து ஒரு மணிமண்டபத்துடன் கூடிய சிலையை அமைக்க வேண்டும், எங்க இந்த சேலத்தில் அமைக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோள். அடுத்தது உங்களுக்கு தெரியும், வாழப்பாடி கு ராமமூர்த்தி அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார்கள், Z+ பாதுகாப்பிலே இருந்தார்கள். அவர்கள் வந்து காவிரி இஷ்யூல வந்து சரியா செயல்படவில்லை, எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கவில்லை தமிழ்நாட்டுக்கு என்று சொல்லி அவர் வகித்த அந்த மந்திரி பதவியை துச்சமென மதித்து அதை வந்து அதை என்ன பண்ணாரு, அந்த பதவியே ராஜினாமா செய்து விட்டார். ஸோ இப்போ அப்பெல்லாம் எல்லா அரசியல்வாதிகளும் உண்மையான ஹீரோ, அரசியல் ஹீரோ, பொலிட்டிக்கல் ஹீரோ என்று வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களை எல்லாம் விமர்சனம் செய்தார்கள். அப்பேற்பட்ட அந்த தலைவருக்கு நீங்க இங்க இந்த சேலத்துல ஒரு சிலையும் அவருக்கான ஒரு மணிமண்டபத்தையும் அமைக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக இந்த வாழப்பாடியில வந்து இந்த இடத்துல வந்து நிறைய இடங்கள் இருந்தாலும் டூரிசம், அந்த டூரிசத்துக்கு வந்து வாழப்பாடி பக்கத்தில் இருக்கிற ரெண்டு ஆறு இருக்குதுங்க. அந்த கரியகோவில் மற்றும் ஆனைமடுவு அணைகள் சுற்றுலா தலமாக அமைக்க வேண்டும். இது வந்து சுற்றுலா மையமாக அறிவித்து இந்த மாவட்டத்திற்கு அந்த ஒரு பெருமையை சேர்க்க வேண்டும். இதையெல்லாம் ஒரு வேண்டுகோளாக வைத்து இந்த அரசிடம் நாங்கள் வந்து வன்னியர் கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
10.5 கவர்மெண்ட் செய்யணும்னு சொல்லி.
சொல்லிட்டேன். 10.5% உடனடியாக செய்ய வேண்டிய எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, ஒண்ணுமே இல்லை. இப்போ இன்னைக்கெல்லாம் கூட நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் பிரச்சனை இருக்குது. போராட்டம் செய்து யாரும் இடஒதுக்கீட்டை பெற்றிட முடியாது. அது அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால், போராட்டம் என்ற பெயரிலே ஆந்திராவிலே இஸ்லாமியர்கள் போராடினார்கள், அவர்களுக்கு 10% கொடுத்தார்கள். அதுக்கப்புறம் வந்து ராஜஸ்தான்ல குஜாரின மக்கள் போராடினார்கள், அவர்களுக்கு 14% ஒதுக்கீடு கொடுத்தார்கள். அதே மாதிரி மராட்டாவில், மகாராஷ்டிராவில் மராட்டா இன மக்கள் போராடினார்கள், அவர்களுக்கு 16% கொடுத்தார்கள். இவை அனைத்தும் உச்ச நீதிமன்றம் சென்றவுடனே எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை, இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு பேக்வர்ட் கமிஷன் இருக்கிறது. அந்த பேக்வர்டு கமிஷன் தான் இடஒதுக்கீடை ஆல்டர் பண்ணக்கூடிய அதிகாரம் படைத்தது. அவங்க தான் அதை திருத்தி அனுப்புனா அந்த மாநில அரசுகள் செயல்படுத்த முடியும். அதை அவங்க போராட்டத்துக்கு எதிர்கொள்ள முடியாமல் எல்லாருக்கும் வந்து இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. அது எல்லாத்தையும் சுப்ரீம் கோர்ட் வந்து கேன்சல் பண்ணிடுது. ஸோ இப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க கூட பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துனாங்க, இங்க கூட ஜாதிவாரி கணக்கெடுப்புலாம் சொல்றாங்க. அது வரும்போது வரட்டும், எங்களுக்கு பலாக்கா கிடைக்கும் போது கிடைக்கட்டும். இன்றைக்கு கலாக்கா என்றாலும் 10.5% ஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக வன்னியர் கூட்டமைப்பினுடைய இதுவாக இருக்கிறது.
மாற்று சமுதாயத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
யாரு
குறிப்பா இந்த தென் மாவட்டங்கள்ல இருக்க சமுதாயத்தினர் வந்து தங்களுக்கு வேணுங்கிற கோரிக்கையை விட உங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க.
இல்ல, அது என்ன காரணம்னா, ஒரு சிலர் போராட்டம் செய்ததனால் இது வந்தது என்று சொன்ன காரணத்தினால சோ அவங்க நினைக்கிறாங்க இது நீதிமன்றம் தான் கொடுத்தது. நீதிமன்றம் கொடுத்தனா யாருமே சொல்லல. நீதிமன்றம் இன்ற முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள்னா சட்டமன்றத்தில் பேசுறாருல்ல, அன்றைய எடப்பாடி அவர்கள் சொன்னார்ல, இது வழக்கு வந்து CN Ramamurthy அவர்கள் தொடுத்தார்கள், இதற்கு அரசாணை வந்து ஜெயலலிதா அவர்கள் பிறப்பித்தார்கள், பேக்வர்டு கமிஷன் ஜனார்த்தனம் அவர்கள் பரிந்துரையை கொடுத்திருக்கிறார்கள், அந்த பேக்வர்டு கமிஷன் பரிந்துரையைத்தான் நான் அமல்படுத்துறேன்னு சொன்னாரு. இதை வந்து வெளியில அப்புறம் சொல்லவே இல்லையே. நீதிமன்றம் கொடுத்ததைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இது வந்து போராடி எல்லாம் பெற முடியாது, அதனால தான் போராட்டம் நடத்தினா எல்லாம் கேன்சல் ஆயிடும்னு சொல்றாங்க. அந்த மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வை யாரும் ஏற்படுத்தவில்லை. ஒரு தவறான புரிதல்களை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். யார் இந்த போராட்டம் பண்ண எங்களால வந்தது எங்களால வந்ததுன்னு சொல்றவங்க, அந்த மாதிரி அந்த தென் மாவட்டங்களில் இருக்கிற நம்ம சகோதரர்கள் இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன்னா அவங்க போய் கேட்டால் அவங்களுக்கு கொடுக்கறது நம்ம வேணாம்னு சொல்லலை. 20 இருக்குது, அதுக்குள்ளதானே கேட்கணும். வேற எங்கேயாவது எடுத்து நம்ம கேட்குறோமா? இல்லை, அதுவும் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. தேர்தல் இந்த ஆணையம் கொடுத்துருக்குது, பேக்வர்ட் கிளாஸஸ் கமிஷன் கொடுத்துருக்குது. எந்த தமிழகத்தில் இல்ல, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இடஒதுக்கீடு என்று சொன்னால் அது பேக்வர்டு கமிஷன். அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் அந்த பேக்வர்டு கமிஷன் தான் பரிந்துரைக்க முடியும். அந்த பரிந்துரை கூட சாதாரணமாக கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அரசு ஆணை பிறப்பித்து கேட்கணும். அப்படி ஆணை பிறப்பித்து கேட்கப்பட்ட அந்த இதுதான் வந்து இன்றைக்கு வந்து நம்ம கேட்கிறோம். அதை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்றோம். சார்
இந்த கூட்டம் நடத்துறதுக்கு உங்களுக்கு பாமக தரப்பு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க சார்.
எதுக்கு?
இந்த கூட்டம் நடத்துறதுக்கு
இடையூறு செஞ்சுதான் அந்த கூட்டத்துக்கு கலந்து கொள்ள வேண்டாம்னு சொல்லி.
இல்ல, அவங்க எப்பயுமே இடையூறு செய்வாங்க தானே. அது இல்லை, செய்வாங்க. அது வந்து இயற்கையா உள்ளது, அவங்களுடைய குணாதிசயம், அதை மாற்ற முடியாது. ஆனாலும் அதையும் தாண்டி தானே வரோம். இப்போ நாங்க இந்த சமுதாய மக்களுக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன்னு சொல்றோம். இதெல்லாம் யாரு? பொது சொத்து வாரியம் இருக்குது. அந்த பொது சொத்து வாரியத்துல இவ்வளவு அறக்கட்டளை இருக்கு. அதுல ராமதாஸ் அவர்கள் ஆரம்பத்துல பொதுமக்களிடமிருந்து, வன்னிய மக்களிடமிருந்து உதவி பெற்று உலகெங்கும் இருக்கின்ற வன்னியர்கள் அந்த கோனேரி குப்பத்தில் இருக்கிற வன்னியர் கல்வி அறக்கட்டளைக்கு செங்கல் கொடுத்தாங்க, சிமெண்ட் கொடுத்தாங்க, கம்பி கொடுத்தாங்க. கட்டி எல்லாம் முடிச்சிட்ட பிறகு அவர் என்ன பண்ணாரு, இந்த வாரியம் அமைச்ச உடனே அந்த வாரியத்தை வன்னியர் கல்வி அறக்கட்டளை ராமதாஸ் கல்வி அறக்கட்டளைன்னு மாற்றி கொண்டார். அதுக்கும் வழக்கு இருக்குது, அதெல்லாம் எடுப்பாங்க, அது உங்ககிட்ட அதெல்லாம் போகாது, இந்த மக்களுக்கே அது திரும்பி வரும். அந்த வேலையை நாங்கள் செய்கிறோம். அப்படியாப்பட்டவங்க எல்லாத்துக்கும் தானே வருவாங்க.
இந்த செம்பரம்பாக்கம் பகுதியில் இருக்க இந்த ஆயிரங்காணி ஆளவந்த நாயக்கரோட சொந்த நிலத்தை கிறிஸ்துவ அமைப்பு ஆக்கிரமிப்பு அவங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு தமிழக அரசு முயற்சிப்பதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி மீட்க போறீங்க? ஏன்னா ரொம்ப நாளா அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி தான் வச்சிருக்காங்க. அதெல்லாம் மீட்கிறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்காம தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்களும் சங்கம் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தானே ஒவ்வொரு வன்னியர் சங்கமும் செயல்பட்டு இருக்க மாதிரி இருக்கு.
இல்ல, வன்னியர் சங்கங்களை விடுங்க, நான் பண்ணியிருக்கிறேன். அதாவது வந்து 1000 காலி ஆற வந்தார் அறக்கட்டளைக்கு சொந்தமான எல்லாரும் 1330 ஏக்கர், அதனால 2228 ஏக்கர் நிலம், அதற்கான வழக்கு நான் தொடுத்திருக்கிறேன். எங்க நீ உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்கிறது. அது வந்து எந்த ஆக்கிரமிப்பு இருந்தாலும் அகற்றப்பட்டு அது வந்து இந்த வன்னியர் பொது சொத்து வாரியத்தில் இணைக்கப்படும். எனக்கு வந்து அரசினுடைய கவனத்தில் இருக்கிறது என்று கொடுத்திருக்கிறார்கள். இப்போ வழக்கு நிலுவையில் இருக்கிறது, வழக்கு வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இது மட்டுமல்ல, இது மாதிரி எல்லாத்தையும் வந்து பண்ணியிருக்கிறோம் பட்டா. ஆனா அது பொதுமக்கள் சேவைக்காக கொஞ்சம் எடுத்திருக்கிறாங்க. ஒரு 55 ஏக்கர் சூலேரி காடு என்ற பகுதியில கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், அதுக்கு 10 கோடி லிட்டர் தண்ணி எல்லா மக்களுக்கும் கொடுக்குறாங்க. நம்ம தப்புன்னு சொல்லலையே. அதே மாதிரி பேரூர் என்ற இடத்துல 85 ஏக்கர் 2465 கோடியில கடல் நீரை குடிநீராக்கி எல்லாருக்கும் கொடுக்கறது பண்றாங்க. அதுவும் பண்றாங்க பொதுமக்கள் இதுக்காக. இதை தவிர்த்து வேறு எதுவா இருந்தாலும் அது எல்லாம் எடுக்கப்பட்டு வரும். இந்த வருமானம் கூட இந்த வன்னியர் பொது சொத்து வாரியத்துக்கு தான் வரும்.
இந்த நடைபெறும் தேர்தலை குறித்து ஏதாவது உங்களுடைய
இல்ல, நடைமுறை தேர்தலில் வந்து நாங்க எங்க சமுதாயத்துக்கான கோரிக்கைகள் என்னெல்லாம் இருக்குது, யார் நிறைவேற்றுவாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்து தானே செயல்படுத்த முடியும்.
ஒரு கொஸ்டின்.
அடுத்த கட்ட அரசியல் நகர்வு உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமா, எங்க இப்போ வந்து நாங்கள் ஒரு கட்சி வச்சிருக்கிறோம். அந்த கட்சி அடுத்த நிலைமைக்கு எடுத்துட்டு போறோம். எங்க கட்சியினுடைய கொள்கையை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிவாயுதம் ஏந்துவோம், ஃபைட் இன்டலெக்சுவலி அப்படின்றது தான் எங்க இது. அது மாதிரி வந்து இப்போ ஆர்ப்பாட்டம், போராட்டம், இந்த கலவரம் பகுதி, வம்பு வழக்குகள்லாம் வாங்கி கொடுக்குற வேலை நமக்கு இல்லை. நீங்க எதுவும் பண்ணாதீங்க, நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். இந்த சமுதாய இளைஞர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளாக வைப்பது என்ன வந்து சொன்னால், உங்களுக்கு இந்த சமுதாயத்துக்கு நீண்ட காலம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக இந்த 3 பெரிய பிரச்சனைகளை நம்ம வழக்கா கொடுத்து ஜெயிச்சு கொடுத்துருக்குறோம். அதை பயன்படுத்திங்க. நீங்க போய் வேற மாதிரி போய் சண்டை போட்டு வம்பு வழக்கு வாங்கினா நீங்க எங்க வேலைக்கு போவீங்க? வழக்கு இருந்தாலே வேலைக்கு கொடுக்க மாட்டாங்களே. நீங்க வல்லவனாகவும் நல்லவனாகவும் திறமையானவர் வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாலும் கடைசியில கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷன்ல நன்னடத்தை சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அப்ப இந்த நன்னடத்தை சர்டிபிகேட் இல்லைன்னா யாரும் வேலைக்கு போக முடியாது.
இப்போ பாமக ரெண்டா உடைஞ்சது, அன்புமணி ஒரு பக்கம், ராமதாஸ் ஒரு பக்கம். இப்போ வன்னியர் சமூக மக்கள் வந்து குழம்பி போயிருக்காங்க, எங்க போய் நிற்கிறது அப்படின்னு. அவங்களுக்கு மாற்றா நீங்க ஒரு எழுச்சியோட கட்சியை வழி நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அது நாம தானே வச்சிருக்கிறோம், நல்லா வச்சிருக்கோம், சிறப்பாக வச்சிருக்கோம். இன்னைக்கு எல்லாரும் இருக்குது. எங்களுடைய நாங்கள் நடத்துகிற இந்த கட்சி அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி என்பது மூங்கில் மாதிரி. சைனாவில் ஒரு வகை மூங்கில் இருக்குது. அந்த மூங்கில் என்னன்னா 5 ஆண்டு காலம் கீழே வேர் விடும், வெளியில தெரியாது. அதுக்கப்புறம் வளர ஆரம்பித்த பொழுது ஒரு நாளைக்கு ஒரு அடி கூட வளரும். ஸோ அந்த மாதிரி இந்த அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி அனைத்து சகோதர சமுதாயங்களையும் அரவணைச்சு நாங்கள் கட்சி வச்சிருக்கிறோம். அதுக்கு ஒன்றும் தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவோம், அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கோம்.
வன்னியர் சமூக மக்கள்
மக்கள் விரும்பி வருவார்கள். ஏன்னா நாம தானே இதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம். இதெல்லாம் யார் பண்ணது? எங்கள் சங்கம்லாம் இந்த 6 வருஷம் இந்த சேலம் பகுதியிலிருந்து நம்மெல்லாம் பண்ணி கொடுத்தோம். நம்ம கால்படாத கிராமம் இல்லை. அந்த அளவுக்கு எல்லா வேலையும் பண்ணி தானே கொடுத்துருக்குறோம்.
இப்போ செயல் வீரர்கள் கூட்டம் வந்து நீங்க சொன்ன இந்த தீர்மானங்கள் அடிப்படையாக அதுக்காக மட்டுமா, இல்ல அதுக்கடுத்த அரசியல்?
இல்லை, இது வந்து இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கிறோம் ஏற்கனவே. இப்போ நீங்கள் வாங்க, நாம வந்து நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஏற்கனவே இருக்குது கட்சி, அதை நம்ம வந்து எல்லா மக்களுக்குமான கட்சியை நம்ம முன்னெடுப்போம்னு சொல்லிட்டு தான் நம்ம பண்ணோம்.
Okay sir, thank you. Okay, thank you.
Okay, thank you.